கர்த்தர் பயன்பட்டதாக. இன்றைய வசனம் ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனு கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல இந்த வசனத்துல பார்க்கும்போது நோவா அந்த காலத்துல அவர் நீதிமானா இருந்தார். கர்த்தர் பேழையை கட்டி சொல்லும் பொழுது பேழை கட்டுறாங்க. அதுல அன்னைக்கு எவ்வளோ ஜனங்கள் இருந்தாலும் அதில் தப்பிக்கப்பட்டவர்கள் அந்த எட்டு பேர் மாத்திரமே. நோவா, மனைவி, மூன்று ப- ப- பசங்க, அவங்களோட மூணு மனைவிகள், ஆறு பேரும் ரட்சிக்கப்பட்டார்கள். இந்த வேளை அவரு இந்த வேளையில் ஆனால் அவர் அநேக எல்லாருக்கும் சொல்றாரு, மழை வரப்போகுதுன்னு சொல்ல யாரும் கேட்கல, எங்க காக்கப்படுறாங்க. ஸோ இந்த வேலையிலும் பார்த்தீங்கன்னா நம்மளும் அநேக ஆத்துமாக்களுக்காக தேசத்துக்காக எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம், எல்லாம் பண்ணுவோம் அநேக. ஆனால் பிரதானமாக பார்க்க வேண்டியது நம்ம குடும்பத்தை நம்ம முதல்ல ரட்சிக்கு முதல்ல நடத்தணும். அந்த நோவா அவங்க மனைவி அவருடைய வாழ்க்கை அவர் கர்த்தரோடு இருந்த வச்சு அவங்க பிள்ளைகள் கர்த்தருக்குள் வந்தாங்க. அந்த ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, அந்த குடும்பம் வந்து தேவனுக்கு பிரியமாக இருந்ததுனால அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டுச்சு. ஸோ இந்த வேலையில நம்ம குடும்பம் எப்படி இருக்கு, நம்ம நிறைய ஊழியம் செய்யலாம், நிறைய ப்ரேயர் பண்ணலாம். நம்ம குடும்பம் உள்ளவங்க எப்படி இருக்காங்க? இன்னைக்கு வருகை வந்தாலும் எல்லாம் ப- கு- குடும்பம் பரலோகத்துக்கு போவோமா, ர- ரட்சிக்கப்படுமா? நோவா அந்த பேழை இந்த தண்ணியில இருந்து கு- மொத்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டது போல நம்ம குடும்பம் ரட்சிக்கப்படுமா, ரட்சி- பரலோகத்துக்கு வருமா? அப்படி இல்லை இன்னைக்கு ஏதோ குழப்பம் இருக்குன்னா இந்த ஒரு விஷயம் கர்த்தரை அர்ப்பணிப்போம். ஒரு ஒரு மனித ஆவி கர்த்தர்ட்ட கேட்போம், ஒரு மனித ஆவி கேட்போம், அதை கர்த்தரை அர்ப்பணிப்போம், பரிசுத்தமா வாழறதுக்கு அர்ப்பணிப்போம். நீங்களும் முதல்ல உங்க அவங்க பிள்ளைகளுக்கு முன்பாக ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்க. கண்டிப்பாக இந்த பூமியிலையும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். நோவா குடும்பத்தை காத்த தேவன் உங்க குடும்பத்தையும் ஒரு விஷயம் பூமியிலும் காத்துக்கொள்வார். இந்த வருகை வந்தா கூட இந்த குடும்பமாக பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். இன்னைக்கு அர்ப்பணிப்போம். அதுக்கு தேவன் தாம் கிருபை செய்வாராக. ஆமென்.